bjp என்கின்ற கட்சிக்கு முதல் முதலாக தமிழகத்தில் ஒரு எம்எல்ஏவை பெற்றுத்தந்த அடிமை திமுக. அதில் இருந்த அடிமைகள், ஒட்டுமொத்த அடிமைகள், ஓட்டு கேட்ட அடிமைகள், இப்படி பல அடிமைகளின் கூடாரம் வந்து ஒரு அதிமுக என்ற கட்சியை பார்த்து அடிமை என்று சொல்வது எவ்வளவு வேடிக்கை. நாங்க கூட்டணியில இருந்தோம், சொத்து வரியை உயர்த்த சொன்னாங்க, நாங்க உயர்த்தல, உயர்த்தியது யாரு? திமுக. அப்ப அடிமை யாரு? நாங்க கூட்டணியில இருந்தோம், மின்சார கட்டணம் உயர்த்த சொன்னாங்க, உயர்த்தல, ஆனா திமுக உயர்த்திச்சு, அடிமை யாரு? அவர்கள் நிராகரித்தார்கள் அப்படிங்கிறத அரசியல் கட்சி.
வச்சு அரசியல் பண்ணணும்.
இதை தாண்டி உண்மையிலேயே அந்த திட்டத்தை கொண்டு வருவதற்கான மனப்பக்குவம் திமுகவிடம் இல்லை இல்லை. அதிமுக கோரிக்கை வைத்து விட்டது, அதனால நான் நாளைக்கு நிதி கொடுக்குறேன்னு சொல்லுவாங்களான்னு நீங்க
ஆமா சொல்லுவாங்களா? நடந்துருமா? நடந்தா ரொம்ப நல்லது இல்லையா?
இல்ல. அப்படின்னா உங்க கேள்வியினுடைய வேல்யூ எப்படி இருக்கு தெரியுமா? திமுகவோட மோசமா இருக்குன்னா சாயந்தரம் வரைக்கும் டீ குடிக்க போக மாட்டோம்னு சொல்லுவாங்க. அடுத்த நாள் காலையில பாத்தீங்க அடிச்சு பிடிச்சி திமுக அமைச்சர் படையே போய் ஆளுநர் வீட்டுல போய் டீ விருந்துல நிற்கும். கேட்டா அந்த அதான் அந்த அவ்வளவு நேரத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய நாகரிகத்தை திடீர்னு எங்கேயோ போய் படிச்சுட்டு வந்துருவாங்க.
நாகரிகம், ஒரு அரசு நிகழ்வுக்கு நாகரிகம்.
இவங்களெல்லாம் மாநில உரிமை குறித்து பேசிட்டாங்கன்னு மக்கள் நினைப்பாங்களா? இது பெரிய வேடிக்கை sir.
Meriba paneer soda. I trust Meriba.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞருமான திரு athi veera rama pandian இணைகிறார். சார் வணக்கம். சார் அதிமுகவுடைய பொதுக்குழு நடைபெற்றிருக்கிறது.
வணக்கம்.
இந்த பொதுக்குழுவில் பல தீர்மானங்களை எல்லாம் நிறைவேற்றிருக்கும். குறிப்பாக கண்டனம்லாம் இருக்கு ஆளுகிற அரசுக்கு எதிராக. இதுல அடிப்படையில ஒரு கேள்வி என்பது, மெட்ரோ வரவில்லை, மெட்ரோ வர வேண்டும் என்பதற்கான ஒரு கோரிக்கையை வைக்கிறோம். ஆளுகிற திமுக அரசுன்னு வர்றப்ப அவங்க எதாவது செயல்படுத்தல அப்படின்னா கண்டனம்னு வைக்கிறோம். அது என்ன கோரிக்கை, கண்டனம்?
நிச்சயமா, அதாவது கோரிக்கைக்கும் கண்டனத்திற்கும் என்ன வித்தியாசம்னா, இந்த திட்டம் எவ்வளவு முக்கியமான திட்டம் என்பது இங்கே இருக்கிறவர்களுக்கு முதல்ல புரியணும், தெரியணும்.
சரி
அதை நிறைவேற்றுவதில் எத்தகைய சிரத்தையோடு அந்த திட்டத்தினுடைய அறிக்கையை தயார் செய்யணும் அப்படிங்கிற பொறுப்பு அதில் அடங்கியிருக்கு.
சரி.
இதையெல்லாம் தாண்டி இப்போ நிதி வேண்டி நாம் ஒருவரிடம் போகும்போது கோரிக்கை தான் நம்ம வைக்க முடியும். அப்போ எப்போதுமே ஒரு மத்திய அரசோடு இது போன்ற திட்டங்கள் பெறுகிற போது என்ன மனநிலையோடு நம்ம அணுகணும் அப்படிங்கிறது இருக்கு. இப்போ நீங்க அங்க கண்டனம் தெரிவிக்கிறீங்க, இரண்டு கண்டனங்களை தெரிவிச்சிடறோம்னு வைங்க. நீங்க சொல்ல வர்றது எப்படின்னா, திமுகவுக்கு கண்டனம் சொல்லியிருக்கீங்க, மத்திய அரசுக்கு கோரிக்கைன்னு வச்சிருக்கீங்க அப்படி.
கண்டனம் பண்றோம், மத்திய அரசு வர்றப்ப கோரிக்கைன்னு வைக்கிறோம்.
ஏன்னா நான் எங்களுடைய பொறுத்த வரைக்கும் இந்த மதுரை கோவை மெட்ரோ ரயில் திட்டம் இன்னமும் மத்திய அரசிடமிருந்து நிதி பெற்று அனுமதி பெற்று நிறைவேற்றக்கூடிய வகையில் இருக்கிறது என்பதில் தீர்க்கமா நாங்க இருக்கோம்.
இல்ல, முதல்ல அவங்க ஒத்துக்கணும், முதல்ல திட்டத்தை அறிவிக்கணும்.
நிறைவேற்ற முடியும்னு இருக்கோம்.
இப்ப திட்டத்தை அறிவிச்சு திட்டத்துக்கான நிதி வரல அப்படின்றது அடுத்த கட்டம்.
ஆமா,
அவங்க திட்டத்தையே அறிவிக்க தயங்குறாங்க இல்லையா, அதை பத்தி நான் கேட்கிறேன்.
இல்ல அதான் அதை தான் சொல்ல வரேன்.
நீங்க எய்ம்ஸ் வந்து அறிவிச்சுட்டாங்க, எய்ம்ஸ் கட்டப்படலன்றது புரியுது நமக்கு.
அல்ல, அது வேற. அதாவது இப்ப இந்த அதாவது நீங்க அது அறிவிக்கவே இல்லை என்று சொல்றதுல ஒரு மாற்று கருத்து இருக்கு.
என்ன இருக்கு?
எப்படின்னா, இப்போ இந்தியாவில் மெட்ரோ ரயில் நிலையங்கள் இல்லை மெட்ரோ ரயில் திட்டம் கொண்டு வருவதற்கு தகுதியான நகரங்கள் பட்டியல்னு ஒரு பட்டியல் இருக்காங்க.
சரி, என்ன?
அதுல கோவை வந்து இடம்பெற்றிருந்தது நகரம்.
சரி.
அப்போ இந்த திட்டம் அங்க செயல்படுத்தக்கூடிய முகாந்திரம் இருந்ததன் அடிப்படையில் தான் அதிமுக அரசு அதற்கான திட்ட அறிக்கையை அப்போதே தயாரிச்சோம்.
அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது சொல்றீங்களா?
இல்ல, இப்போ எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் இருக்கும்போது கடைசியாக தாக்கல் செய்த 2021 தாக்கல் செய்த தற்காலிக பட்ஜெட் இருக்கு பாருங்க.
சரி.
அந்த பட்ஜெட்ல 6,686 கோடி நிதி என்று அதற்கு அந்த பட்ஜெட்லயே நாங்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்கோம். அந்த திட்டம் குறித்து.
சரி.
அப்போ இதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும். எக்ஸிக்யூட் பண்ணும்போது அப்போ அவர்கள் பாப்புலேஷன் 20 லட்சம் என்று ஒரு கணக்கை சொல்றாங்க, மத்திய அரசு சொல்றது, அந்த நகரங்கள்ல இதை கொண்டு வர்றது.
யார் சொல்றா அப்படின்னு சொல்றாங்க. சரி, இங்க என்ன சிக்கல்?
இங்க என்ன சிக்கல்னா, இப்போ ஒரு கோவையை பொறுத்த வரைக்கும் 15 லட்சம் மக்கள் நகரத்துல இருக்காங்க.
சரி,
இதே போன்று ஏற்கனவே அவங்க கொடுத்த பாட்னாவில் கொடுத்த அந்த நகரத்திற்கும் இந்த மக்கள் தொகை நம்மளோட கொஞ்சம் ஜாஸ்தி, அதாவது 18 லட்சம் அந்த மாதிரி இருக்கு.
இல்ல 17ம் இருக்கு, நம்ம லிஸ்டோட இருக்கும். 14, 15, 16லாம் இருக்கு, கொடுத்ததுல இருக்கு, இருக்கு 14 இருக்கு,
இருக்கு இல்லையா? இல்லை, அதான் சொல்ல வரேன். இல்லை, 14, 15, 16, 17, 18 இருக்குன்னு வச்சுக்கோங்க.
16 விதிச்சிருக்காங்க. bjp கூட்டணியாகவோ அல்லது bjp ஆளுகிற மாநிலங்கள்ல இது நடைமுறைப்படுத்தியிருக்காங்க, தொடங்கியிருக்காங்க.
மாநிலங்களா இருக்கு. இல்லை, நான் அதுக்குள்ள இன்னொரு விஷயம் இருக்கு.
சரி.
அப்ப இதை நாங்களும் கருத்தில் கொள்ளாம அனுப்பல.
ம் ம்
அதிமுக அனுப்புகிற போதும், அதாவது எப்போதுமே அந்த நகரத்தில் அவ்வளவு மக்கள் தொகை இருந்தாலும் அந்த நகரம் ஒரு நாளைக்கு கையாளுகிற மக்கள் தொகை, அதாவது அதற்கு அருகிலே இருக்கக்கூடிய புறநகரிலிருந்து அந்த நகரத்துக்கு வந்து செல்கிற மக்கள் தொகையை ஒன்றாக சேர்த்து தான் நம்ம அனுப்பணும்.
சரி.
அப்படி அனுப்புகிற போது கோவையின் புறநகர்களில் இருக்கிற மக்கள் தொகை வந்து செல்கிறவர்கள் 7 லட்சம்.
சரி.
அப்போ 15 7 22 லட்சம் என்று முறையாக அவர்களுக்கு அந்த திட்ட அறிக்கையில் எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்திருந்தால் அவர்கள் அந்த காரணத்தை கொண்டு இதை ரிஜெக்ட் பண்ணியிருக்க, சாரி ரிஜெக்ட் இல்லை, ரிட்டர்ன் பண்ணியிருக்க முடியாது. இப்போ ஏன் அந்த வார்த்தையை நான் மாற்றி கரெக்டாக சொல்றேன்னா, ரிட்டர்ன் என்பது இந்த காரணங்களுக்காக உங்கள் திட்டம் திருப்பி அனுப்பப்படுகிறதுன்னு சொன்னா, இல்லை நீங்கள் கூறிய காரணங்களுக்கு எங்களிடம் இந்த விளக்கங்கள் இருக்கிறது, நாம திருப்பி கொடுத்தோம்னா சரி உங்களுடைய விளக்கம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னா திட்டம் ஏற்றுக்கொள்ளப்படுகிறதுன்னு அர்த்தம்.
இல்ல சார்,
அப்போ அந்த நிலை அப்படி இருக்கிறதுனால நீங்க முறையா சார், இப்போ திமுக மற்ற மாநிலங்களில் நடக்கின்ற போராட்டத்துக்கெல்லாம் இங்கே உட்கார்ந்து ஆதரவு தெரிவிப்பாங்க. பக்கத்துல கள்ளக்குறிச்சியில் எத்தனை பேர் இறந்துருங்கன்னா பேசவே மாட்டாங்க, அவங்க கூட்டணி கட்சியும் பேசாது. அதே போன்று அந்த மாநிலம் எந்த யுக்தியை கையாண்டு இந்த திட்டத்தை பெற்றதுன்னு தேடி போகணுமா வேண்டாமா சார்?
சார், நான் தெளிவாவே சொன்னேன், அந்த மாநிலங்களில் எல்லாம் நான் வெளிப்படையா சொல்றேன், அந்த மாநிலங்கள் எல்லாம் இரட்டை என்ஜின் முறைன்னு ஒரு ஃபார்முலா வச்சிருக்காங்க இல்லையா, அது இருக்க மாநிலம் கூட்டணியோட இருக்க மாநிலங்கள்னு சொல்ல வரேன் நான்.
அப்போ அந்த திட்டத்தை பெறுவதற்கு இல்ல இல்ல நான் உங்களுக்கு இன்னொன்னு சொல்றேன், அது இரட்டை இல்ல இல்ல அதுவுமே தவறான புரிதல் நான் சொல்லுவேன்.
இங்க நம்ம தான் ஒன்றிய அரசுன்னு சண்டை போடுற இடத்துல இருக்கும்.
எப்படின்னா, இப்ப நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கமிட்டியில போடுவாங்க.
சரி.
உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை அந்த விகிதாச்சார அடிப்படை கமிட்டிஸ் வரும்.
ம்
அப்போ ஒரு கமிட்டியில இருக்கக்கூடிய திமுக எம்பினாலே கமிட்டியில இல்லைன்னு அர்த்தம் கிடையாது, எல்லாரும் இருக்காங்க கமிட்டியில.
ம்
நம்ம சொல்ற ஒவ்வொரு திட்டத்திலையும் ஒரு எம்பி உள்ள உட்காந்துருப்பார்.
சரி.
அது உங்களுக்கு எல்லாம் சொல்ல மாட்டாங்க,
வாய்ஸ் வார் இருக்கு, வாய்ஸ் இருக்கு இல்லையா, குரல் இருக்கு.
அதான் வராது. ஏன் வராதுன்னா ஆர்வம் இல்லை. ஒரு அடுத்த மாநிலம் ஒரு திட்டத்தை எந்த அளவில் மக்கள் தொகை கான்செப்டை அவங்க மேட்ச் பண்றாங்க, அப்ப நாம எப்படி அதை மேட்ச் பண்ணியிருக்கணும், எப்படி எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கணும். எங்களுக்கு நீங்க வந்து 14 + 5 19 வருது, இல்லை 21 வருது, எங்களுக்கு 22 வருது.
ம்
இப்போ மதுரையை பொறுத்த வரைக்கும் மதுரையினுடைய மக்கள் தொகை 10 லட்சம் சம்திங் தான். ஆனா மதுரைக்கு வந்து போகிறவர்கள் 11 லட்சத்துக்கு மேல.
அவங்க தரப்புல இன்னொன்னு சொல்றாங்க, மெட்ரோ வந்துட்டா இன்னும் கூடுதலான தொகை, ஜனத்தொகை அதிகமாகும், இன்னும் பலர் வருவாங்க அங்க. மெட்ரோ வந்தாலே இன்னும் அதிகமாக ஜனத்தொகை வரும் அப்படின்னு சொல்றாங்க, வளர்ச்சி வரும்.
யாரு?
ஆளுகிற திமுக அரசு.
அதைத்தான் ஏற்கனவே வந்துட்டாங்கிறது தான் புள்ளி விவரம் சார்.
ம் இன்னும் வரும்ன்றாங்க அவங்க, அதை கொண்டு வந்தா இன்னும் வருமேன்றாங்க.
அதுதான் இது வந்து விதண்டாவாதம்னு பேரு.
ம்
எப்படின்னா, நீங்க 35 மார்க் எடுத்தா பாஸ்ன்னு சொன்னா, இல்ல அவங்க அப்பா அம்மா எல்லாரையும் மார்க் வச்சிருக்காங்க, அந்த அவங்க 2 பேர் மார்க்கையும் சேர்த்து இந்த பொண்ணோட மார்க்கோட சேர்த்தீங்கன்னா அதிகமா வரும்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ம் ம் சரி, இப்ப நீங்க கோரிக்கை என்னன்னு வச்சிருக்கீங்க?
இல்ல நான் என்ன இல்ல ஒன்றிய அரசு அதாவது இந்த திட்டமிடல மிக தெளிவாக சிட்டியில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை இவ்வளவு, அந்த நகரத்தில் உள்ள மக்கள் தொகை இவ்வளவு, வந்து போகிற மக்கள் தொகை இவ்வளவு, இதெல்லாம் நான் உங்களுக்கு எது சொல்றேன்னா, இப்படி ஒரு சாதாரணமாக ஒரு திட்டத்தை பெறுவதற்கு என்னென்ன அந்த மாநிலங்கள் செய்திருக்கிறது, இல்ல அங்க அந்த மெட்ரோ ரயில் திட்டத்தில் இதற்கான வழி இருக்கிறது என்பதை கூட தெரியாமல் எடுத்த உடனே பாத்தீங்களா எங்களை இல்ல இல்ல இன்னொன்னு சொல்றேன், இல்ல நான் இன்னொன்னு ஒரே ஒரு முக்கியமானது ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க பாத்தீங்களா.
ஒன்றிய அரசுக்கு என்ன கோரிக்கை இருக்கு? இல்ல சார், நான் என்ன நீங்க நீங்க சரி.
அப்போ இதுல அரசியல் ரீதியாக இந்த ரத்து பண்ணிட்டாங்கன்னு இதை ஒரு அரசு சொல்லிருச்சுன்னா அரசியலை தவிர அதுக்குள்ள என்ன எங்ககிட்ட திருப்பி அனுப்பியிருக்காங்கன்னு சொன்னா என்ன, நீங்க தப்பு செஞ்சிருக்கீங்கன்னு தெரியும்.
ம்
இப்ப நான் ஏதோ சரியா கொடுக்கல திருப்பி அனுப்பிச்சிட்டாங்கன்னு வெளியே வந்துடும், நிராகரிச்சுட்டாங்க. அப்போ உங்க என்னன்னா அந்த திட்டம் வரணுங்கிறத விட அவர்கள் நிராகரித்தார்கள் அப்படிங்கிறத அரசியல் கட்சி.
வச்சு அரசியல் பண்ணணும்.
இதை தாண்டி உண்மையிலேயே அந்த திட்டத்தை கொண்டு வருவதற்கான மனப்பக்குவம் திமுகவிடம் இல்லை, இல்லை, இல்லை.
ம் இல்ல, இந்த பொதுக்குழு சரி, இந்த பொதுக்குழு தீர்மானம் கோரிக்கை என்னவாகும் கேட்கிறேன், நடந்துருமான்னு கேட்கிறேன்.
அதனால் தான் இந்த திட்டமே நம்ம விட்டு போச்சு. ஆமா, அதாவது கோரிக்கை நாங்க கொடுத்துருக்கோம் இல்லையா?
கோரிக்கை போட்டுட்டு என்ன சார் நடக்கும்? கொடுத்துட்டு என்ன நடக்கும்?
இப்ப இவங்க என்ன செய்யணும்? முறையா இந்த 4 மாதத்துல இவங்களால கொடுக்க முடியாது. இந்த திட்டத்தை நாங்கள் ஆட்சிக்கு வருவோம், கொடுப்போம், கொண்டு வருவோம். இதுதான் அந்த பொதுக்குழு தீர்மானத்தில் இருக்கக்கூடிய தீர்க்கம்.
இல்ல சார், இந்த தீர்மானத்துல ரொம்ப தெளிவா இந்த குறையெல்லாம் இருக்கு, ஆளுகிற அரசு இதை பண்ணணும் அப்படின்னு எல்லாம் நம்ம இல்ல சார், நம்ம இவ்வளவு பண்றது, நான் என்ன பேச விடுங்க, நம்ம இவ்வளவு பண்றோம் இல்லையா சார், அதை வந்து நீங்க கோரிக்கை நான் வைக்கிறோமே அது நடந்துருமான்னு கேட்கிறேன்.
நிவர்த்தி செய்யணும்னு சொல்லியிருக்கோம். ஆமா,
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு, தீர்மானத்துல கோரிக்கை நடந்துருமான்ற.
நிச்சயமா நடக்கும் சார். அப்ப நீங்க கொடுக்குற ஒவ்வொரு ப்ரொபோசல் என்னது?
ம்
அதுக்கு இந்த இந்த அதாவது
ம்
ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவர்களை நோயாளிகள் என்று சொல்லாதீர்கள் அப்படின்னு சொல்றீங்களே, இப்படி வார்த்தையை மாத்திக்கிட்டே போறதுனால அல்ல, அதான் அப்படி வார்த்தையை மாத்திக்கிட்டே போன அந்த வார்த்தை கரைபடிந்து விட்டதா, இல்ல உங்க மனம் கரைபடிந்து இருக்கிறதா?
ம் சொல்லாதீர்கள், ஆமா, பயனாளிகள்னு சொல்லணும்ன்றாங்க. இல்ல, சமூக ரீதியா ஒரு மாற்றம் இல்லையா சார்? திருநங்கைன்றதும் மாற்றுத்திறனாளிகள்ன்றதும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திருக்கல, உளவியலா ஒரு மாற்றத்தை
இல்ல நான் இல்ல நீங்க இல்ல உளவியல் மாற்றம் நீங்க சொல்றோம் நம்ம.
இல்ல இல்லைன்றீங்களா நீங்க?
இல்ல நான் அதாவது இல்ல நான் என்ன சொல்ல வரேன்னாமா, அதாவது அந்த வார்த்தையை நீங்க களங்கமா நீங்க தான் நினைச்சுக்கிறீங்கன்னு சொல்ல வர்றேன்.
மாற்றுத்திறனாளின்னு சொல்லும் போது ஒரு மாற்றம் இல்லைன்றீங்க.
தமிழ் தவறா இல்ல அது அதே மாதிரி இவங்க இந்த அரசியலுக்கு இந்த வார்த்தை எது
ம் இது இன்னும் நல்லா இருக்கேன்றாங்க, இது இன்னும் நல்லா இருக்குன்றாங்க. திருநங்குன்ற சொல்லாடல் ரொம்ப நல்லா இருக்கு, மாற்றுத்திறனாளி நல்லா இருக்கு, மருத்துவ பயனாளின்றது நல்லா இருக்குன்றாங்க, அவ்வளவுதான்.
நல்லா இருக்குன்னு சொல்லுவோம். மருத்துவ பயனாளிங்கிறது நல்லா இருக்கிறத தாண்டி அதற்குள்ள மருத்துவம் என்பது உடனடி தேவை என்கின்ற அந்த அவசரம் அதற்குள்ள இருக்கு. எனக்கு ஒரு நோய் வந்திருக்கிறதுங்கிறதும் நான் மருத்துவ பயன் வேண்டி வந்திருக்கிறேன்னு சொல்றது வித்தியாசம் இருக்கா? நீங்க எதுக்கு இப்போ நீங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு பேர் வைக்கிறீங்க, ரைட்டு. அது அந்த சொல்லாடல் கலந்து அது புறையோடி போயிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க, ரைட்டு. இது ஏன் இந்த நோயாளி என்பது சிகிச்சை எதிர்நோக்கி இருப்பவன் என்கிற ஒரு ஆம்புலன்ஸ் மாதிரி இருக்கணும். அந்த பேர் அப்படி இருந்தா தானே நீங்க போக முடியும். நீங்க எல்லாத்துக்கும் அப்படி பண்ணிட்டே போறது. அதே மாதிரி இந்த இடத்தில் நிராகரித்து விட்டார்கள், திருப்பி இருக்கிறார்கள்னு சொல்ல அந்த பக்கம் ஏன் இந்த அரசியல் முடிவுல மட்டும் வர மாட்டேங்குது?
ம் ம் ம்
இப்ப நீங்க எதற்கும் அந்த ஒரு பொது பெயரை எங்க வைத்து விட்டோம், இதே ஒரு பெரிய வரலாற்று சாதனை அப்படின்னு மாறுதட்டுறீங்க.
ம்
எங்களால ஒரு ஃபைல் அனுப்புனா அது திருப்பி வந்திருக்குங்க, நாங்க அதை சரி செஞ்சு மறுபடியும் அனுப்ப போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கணும்.
ம்
அதை விட்டுட்டு இல்லை திருப்பிட்டாங்க, நீக்கிட்டாங்க, கிடைக்காதுன்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னா அப்போ உங்களுடைய அணுகுமுறையே அந்த திட்டத்தின் மேல இல்லையே, அந்த திட்டத்தை எப்படியாவது வென்றெடுக்கணுங்கிறதுல இல்லையே, பழி போட்டுறணும் அப்படிங்கிற நோக்கத்துல இருக்கு.
ஆளுகிற அரசு அப்படிதான் பாக்குறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
நிச்சயமா ஏன் சார்? நாங்க 11 மருத்துவக் கல்லூரிகளை எடப்பாடியார் அவங்களிடம் பேசி வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு கொண்டு வர்றோம்ல.
ஏன்னா தேர்தலை வச்சுட்டு அப்படி நடத்துவாங்களா? சரி,
அப்போ திமுக வந்து அது போன்று நீங்க காங்கிரஸோட இருந்த போதும் சரி, மத்திய அரசில் அமைச்சர்களாக அவர்கள் இருந்த போதும் சரி, தமிழ்நாட்டிற்கு இவ்வளவு பெரிய திட்டங்களை வாங்கி கொடுத்திருக்காங்களா? அது அவங்களுடைய இயல்பான்னு மட்டும் பாருங்க. ஆனால் அரசியல் அப்படி எடுத்தீங்கன்னா எடுத்து போடுவாங்க, பாத்தீங்களா இந்த திட்டத்தை ரத்து செய்து விட்டார்கள். அது ரத்து இல்லைங்க, திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க. ஓ அப்படியா, அதுக்கு ஒரு இன்னொரு அர்த்தம் இருக்கா? அதுக்கு 4 பேர் ஆர்கியூ பண்றதுக்கு இன்னைக்கு பொது வழியில இருக்காங்க. இல்ல, ரிட்டர்ன் என்பது ரிஜெக்ட் தான்.
சரி சரி, இதை மக்கள் புரிஞ்சுப்பாங்களா?
டபுள்
மக்கள் யோசிக்க மாட்டாங்களா? என்னங்க இங்க கண்டனம் பண்றாரு, மத்திய அரசுன்னு வர்றப்ப கோரிக்கைன்றாரு, மக்கள் யோசிக்க மாட்டாங்களா?
மக்கள் சார்
இல்ல இப்ப இதுவும் பிரச்சாரமாக்கப்படும், இதையும் இப்ப பேசுவாங்க ஊடகங்கள்.
எது இப்ப அதனால தப்பு இல்லையே. நீங்க வந்து உன்னுடைய வீட்டுல இருக்கக்கூடிய சுய விவர குறிப்பை சரியா கொடுக்காம அங்க பாத்தீங்களா நான் கொடுத்த அவங்க அப்படியே ஏத்துக்கிட்டு தான் செய்யணும்னா அது என்ன?
ம்
அதாவது மத்திய அரசு இந்த மாநில உரிமைங்கிற ஒரே வார்த்தையில வச்சுக்கிட்டு என் மேல இருக்க தப்பை நான் மறைக்க பார்த்தா எப்படி?
ம் ம்
நீ சரியா கொடுங்க. அந்த கொடுத்த காரணத்தில் முகாந்திரம் இல்லாமல் இருக்கிறது. நாங்க கொடுத்த டேட்டா தான் இருக்கு சார், 20 லட்சம் அவங்க என்ன கொடுத்தாங்களோ அதே டேட்டா அங்க பாருங்க. அந்த காப்பி வாங்க, ஆர்டிஐல எந்த காப்பி வாங்க, அவர்கள் பாப்புலேஷன் பாயிண்ட்டை மீட் பண்ண மாதிரி நாங்க பண்ணியிருக்கோம்.
அப்படின்னு சொல்லி தான் கிடைச்சிருக்கும்.
செஞ்சாங்களான்னு கேட்கிறேன்.
சரி, இப்ப கோரிக்கை வச்சா நடக்குமான்ற சார், கோரிக்கைக்கு நடக்குமா?
இல்ல இல்ல சார், நான் ஒண்ணு கேட்கிறேன்
நான் மக்களோட கேள்வியா இருந்து கோரிக்கைக்கு நடக்குமான்ற வச்சிருக்கோம்.
சார். கோரிக்கை இல்ல, கோரிக்கை நாங்க வச்சிருக்கோம்.
வச்சிருக்கோம்.
அதிமுக கோரிக்கை வைத்து விட்டது, அதனால நான் நாளைக்கு நிதி கொடுக்குறேன்னு சொல்லுவாங்களான்னு நீங்க இல்ல இல்ல அப்படின்னா உங்க கேள்வியினுடைய வேல்யூ எப்படி இருக்கு தெரியுமா?
ம் ஆமா சொல்லுவாங்களா? நடந்துருமா? நடந்தா ரொம்ப நல்லது இல்லையா? ம்
திமுகவோட மோசமா இருக்குன்னா. ஏன்னா அந்த ஃபைல் ஏற்கனவே சில காரணங்களை சொல்லி திருப்பப்பட்டிருக்கு, சரி செய்து அனுப்புவார்களான்னு நீங்க ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டேங்கிறீங்க பாத்தீங்களா? நீங்க கோரிக்கை வச்சா நடந்துருமான்னா மறுபடியும் அந்த ஃபைல் அந்த இடத்துக்கு போகணும்ல சார். போனா அதை அவங்க கன்சிடர் பண்ணணுமா வேண்டாமா? அதை பண்ணாம நீங்க பொதுக்குழுவில் கோரிக்கை போட்டு தீர்மானம் வச்சுட்டீங்க, கோரிக்கை கொடுத்துட்டீங்க, நடந்துருமான்னா அதை நடத்தி காட்டுவதற்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சா தான் அடுத்த கட்டம் நடக்கும்.
ம்
அதை இவர்களால் செய்ய முடியவில்லை என்றால் வருகிற தேர்தலில் வந்து நாங்கள் சரியான கோரிக்கை மனுவை கொடுத்து சரி செய்து அந்த திட்டத்தை பெற்று தருவோம். அதுதான் இந்த கோரிக்கையின் வெளிப்பாடு ஒழிய, இல்ல நீங்க தமிழக அரசுக்கு கண்டனம் சொல்லியிருக்கீங்க, அங்க கோரிக்கை வச்சிருக்கீங்கன்னா மத்திய அரசுக்கு என்ன செய்யணும்? நீங்கள் தமிழக அரசு தப்பான புள்ளி விவரங்களோடு உங்களிடம் கோரிக்கை வைத்தாலும் அதை நிராகரித்தது தப்பு என்று கண்டிக்கிறோம்னு சொல்லுவானா? எங்களை என்ன சொல்லுவான்? பொது வழியில இல்ல ஒரு சாதாரணமான ஒரு ஃபைல் ஒரு அரசு துறை இன்னொரு அரசிடம் கொண்டிருக்கிற அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரீதியான மொழியில இதை பார்த்தா இது எவ்வளவு வேடிக்கையா இருக்கும். அதிமுகவினுடைய தீர்மானங்கள் அனைத்தும் தீர்க்கமாக சிந்தித்து போடப்பட்டதே ஒழிய இந்த மாதிரி அரசியல் செய்யறதுக்கு இங்க பாருங்க ஒற்றை வரியில எங்களுக்கு கண்டனம் சொல்லிட்டாங்க, அவங்களுக்கு கோரிக்கை வச்சிருக்காங்கன்னா, கோரிக்கை நீங்க கொடுக்க போறதே மறுபடியும் கோரிக்கை தான் கொடுக்க போறீங்க.
கோரிக்கை
திமுக அரசு வேற என்ன கொடுக்க போறீங்க? சரி செய்து விட்டோம் ஃபைல.
கண்டனம் தெரிவிச்சுட்டு கோரிக்கை கொடுக்குறாங்க.
யாரு
திமுக அரசு எல்லா கண்டனமும் பதிவு பண்ணிட்டு கோரிக்கை கொடுக்குறாங்க.
அப்படி கொடுக்குற கோரிக்கை சரியா இருக்குமா?
இல்ல பண்ணிருக்காங்க பாருங்க.
அரசியல்ல எல்லாம் இருக்கு.
மக்கள் கவனிக்கிறாங்களே திமுக அரசு பாருங்க, ஒன்றிய அரசை எதிர்க்கிறாங்க பாருங்க அப்படின்னு கவனிப்பாங்க இல்லையா?
இல்ல மக்கள் கவனிக்கட்டும் சார், எல்லாம்
ஆளுகிற அரசு துணிச்சலா எதிர்க்கிறாங்க, இதெல்லாம் மாநில சுயாட்சி தத்துவம் நினைப்பாங்க இல்லையா?
இல்ல ஆளுகிறார் அப்படின்னு இது வரைக்கும் அப்படி அவங்க எதிர்த்து எதையுமே சாதிச்சது கிடையாது சார்.
சரிங்க சார்.
சார் சாயந்தரம் வரைக்கும் டீ குடிக்க போக மாட்டோம்னு சொல்லுவாங்க.
அதே
அடுத்த நாள் காலையில பார்த்தீங்க அடிச்சு பிடிச்சி திமுக அமைச்சர் படையே போய் ஆளுநர் வீட்டுல போய் டீ விருந்தில் நிற்கும். கேட்டா அந்த அதான் இல்லை, அதான் அந்த அவ்வளவு நேரத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய நாகரிகத்தை திடீர்னு எங்கேயோ போய் படிச்சுட்டு வந்துருவாங்க.
நாகரிகம், அவர் அரசு நிகழ்வுக்கு நாகரிகம்.
அது எங்க படிப்பாங்கன்னே தெரியாது. அது திடீர்னு போய் ஒரு கோர்ஸா அல்லது வேற ஏதாவதுன்னு தெரியாது நமக்கு. இவங்களெல்லாம் மாநில உரிமை குறித்து பேசிட்டாங்கன்னு மக்கள் நினைப்பாங்களா? இது பெரிய வேடிக்கை சார். அதுவும் திமுக மாநில உரிமை பேசுதுன்னு சொன்ன சார், 50 வருஷத்துக்கு முன்னாடி மாநில உரிமை குறித்து சட்டமன்றத்துல தீர்மானம் போட்டார் கருணாநிதி. 50 வருஷம் கழிச்சு அவர் பையன் வந்து தீர்மானம் போட்டிருக்காரு.
கமிட்டில அவரை போட்டிருக்காரு.
இல்ல அதான் தீர்மானம் போடும் இல்ல, 50 வருஷமா எங்க அப்பா தீர்மானம் போட்டாரு, என்ன ஒண்ணும் நடக்கல.
ஓ, அதுவா ஒரு முக்கியமானது. சரி, இப்ப நான் பையன்
இப்ப 50 வருஷம் ஆயிடுச்சு, நானும் தீர்மானம் போடுறேன். இதுக்கப்புறம் ஒருவேளை இனிமேல் அதுக்கு வாய்ப்பு இல்லை, என் பையனுக்கு 50 வருஷத்துக்கு அப்புறம் திமுக ஏதோ இருந்தா அவங்களும் போடுவாங்களே ஒழிய மாநில சுயாட்சி உரிமையை மட்டும் நீங்க நினைச்சு பார்த்துறாங்க. கோரிக்கை வைப்போம், தீர்மானம் போடுவோம், அது சார்ந்து நாங்கள் நடவடிக்கை எடுப்போமானா எடுப்போம்.
மேடையில அதிமுக யாருக்கும் அடிமை இல்லை அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
அதாவது சார், இல்ல அதான் அந்த பகுத்தறிவு சிந்தனையிலிருந்து பிறந்த இயக்கம் என்று தன்னை மார்த்தட்டி கொள்கிற ஒரு திமுக சொல்லுகிற திமுக.
பொதுக்குழுல என்ன பதிவு பண்ண விரும்புறீங்க?
ஏன்னா அதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, பகுத்தறிவுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லுவாங்க.
சரி, அதிமுகவுக்கும் பகுத்தறிவுக்கும் சம்பந்தம் இருக்கு.
நிச்சயமாக 100%.
அப்ப அடிமை இல்லைன்னு சொல்ல வேண்டிய நோக்கம் என்ன?
எப்படின்னா அதுதான் இப்போ 2 நாளைக்கு முன்னாடி முதலமைச்சர் சொல்றாரு, மதுரையில போய் நீங்க பழைய அடிமை புதிய அடிமைன்னு சொல்றாரு. இந்த வார்த்தையை ஒரு ஜனநாயக நாட்டில், அதுவும் இது போன்ற ஒரு அரசியல் நாகரிகம் பெற்ற மாநிலத்தில் ஒருவர் சொல்கிறார் என்றால் அவருடைய பகுத்தறிவினுடைய அளவு என்ன அப்படிங்கிறது எங்களுடைய முதல் கேள்வி.
இல்ல சுட்டி காட்டுறாரு. அதாவது அடிமை வேணும்னு சொல்லல முதல்வர், அடிமை கூடாதுன்ற சுட்டி காட்டுறாரு.
இல்லை இல்லை, அதான் சொன்னவன இல்ல அப்படின்னா அந்த அடிமை, அப்ப நான் இப்ப அதே வார்த்தையை எடுத்துக்கிறேன், நான் இன்னும் சுட்டி காட்டுறேன். 96, 97, 98, 99 காலங்கள்ல திமுக திமுக என்ற ஒரு அடிமை இருந்தது. அந்த அடிமை பாபர் மசூதியை இடித்து நொறுக்கப்பட்டிருந்த அந்த சூட்டோடு சூட்டான காலத்திலும் bjp என்ற கட்சியோடு கூட்டணி சேர்ந்து தேர்தலை சந்தித்தது. அந்த அடிமை கட்சியிலிருந்து முரசொலி மாறன் என்பவர் இலாகா இல்லாமலே இருந்தாலும் அதில் அமைச்சராக இருந்து மருத்துவ சிகிச்சை வசதிகளை பெற்றுக் கொண்டார்கள். இப்படி அதற்கடுத்து சட்டமன்ற தேர்தல் வந்தது. bjp என்கின்ற கட்சிக்கு முதல் முதலாக தமிழகத்தில் ஒரு எம்எல்ஏவை பெற்றுத்தந்த அடிமை திமுக, அதில் இருந்த அடிமைகள், ஒட்டுமொத்த அடிமைகள், ஓட்டு கேட்ட அடிமைகள், இப்படி பல அடிமைகளின் கூடாரம் வந்து ஒரு அதிமுக என்ற கட்சியை பார்த்து அடிமை என்று சொல்வது எவ்வளவு வேடிக்கை, எவ்வளவு வேடிக்கை பாருங்க, நல்லா இருக்குல்ல கேட்கறதுக்கு. அதனாலதான் சொல்றேன், கூட்டணி என்பது வேறு, அந்த இயல்பு என்பது வேறு. நாங்க கூட்டணியில இருந்தோம், சொத்து வரியை உயர்த்த சொன்னாங்க, நாங்க உயர்த்தல. உயர்த்தியது யாரு? திமுக. அப்ப அடிமை யாரு?
நாங்க கூட்டணியில இருந்தோம், மின்சார கட்டணம் உயர்த்த சொன்னாங்க, உயர்த்தல. ஆனா திமுக உயர்த்துச்சு. அடிமை யாரு? மாநில அரசு ஊழியர்கள் மத்திய அரசு ஊழியர்களை பார்த்து பயப்படுகிறார்கள் என்று KN Nehru சொன்னார். யாருடைய ஆட்சி அடிமையாட்சி? அப்ப அந்த வார்த்தையை சொல்லலாமா? அதுக்கு அருகதை இருக்கா? முதல் மாடியில சிபிஐ ரைடு, இரண்டாவது மாடியில 63 சீட்டு காங்கிரஸ் வாங்குச்சு.
இந்த 11ல நடந்ததெல்லாம் இப்ப பேசிட்டு இருந்தா
இல்ல நான் சொல்றேன், யார் அடிமை? ஒன்றா? இப்ப அன்னைக்கு நடந்தது அடிமைத்தனம் இல்லைன்னா நீங்க அடுத்த தேர்தலில் ஏன் 48ஆ குறைச்சிங்க காங்கிரஸுக்கு சீட்டை? அதற்கு அடுத்து 2021ல நான் 25 சீட்டை ஏன் குறைச்சிங்க?
சக்சஸ் ஃபார்முலா கண்டுபிடிச்சிட்டார் முதலமைச்சர்.
அப்போ அடிமை குறித்து இந்த வார்த்தையை உச்சரிப்பதற்கு திமுகவுக்கு முதல்ல அதுவும் ஸ்டாலினுக்கு அருகதை இருக்கான்னு நம்ம கேட்கலாம். ஏன்னா ஸ்டாலின் ஒரு முறை ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு, அப்படி தமிழ்நாடே குலுங்கி அதிர்ந்து போச்சு.
ஏன் சார்?
என்ன ஸ்டேட்மெண்ட் தெரியுமா? காங்கிரஸோடு கூட்டணி வைத்தால் நான் பிரச்சாரத்துக்கு வரமாட்டேன்ட்டாரு. என்ன ஸ்டாலின் பிரச்சாரத்துக்கு வரலன்னா என்னங்க தேர்தல் களத்துல அவர் இல்லைன்னா, இல்ல நான் சொல்லிக்கிறேன், இல்ல நான் அதான் சொல்ல வரேன்.
சார் சார் ஒரு பத்தாண்டுக்கு முன்னாடி நடந்ததே பேசிட்டு இருந்தா என்ன ஆகும்?
அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னே தெரியல, அந்த அடிமை விலங்கு எப்படி ஒடிஞ்சதுன்னு தெரியல.
நீங்க நீங்க
திடீர்னு இப்போ காங்கிரஸ்
அரசியல்ல எல்லாமே நம்ம அப்படி பார்க்க முடியாதுல்ல சார்.
இந்த அரசியல் எல்லாமே எப்படி பார்க்க முடியாதுல்ல.
நீங்க ஒரு ஆண்டுகளுக்கு முன்னால் திரு எடப்பாடி எஸ்டிபிஐ கட்சி அந்த நிகழ்வுல பேசுகிற போது என்ன பேசினார், இன்னைக்கு என்ன பேசினார்னு மக்கள் கேட்பாங்கல்ல சார்.
இல்ல சொல்றேன்னா அப்ப அரசியல் என்பது என்ன?
அதெல்லாம் மக்கள் கேட்பாங்க.
ஒவ்வொரு நிமிடமும் இல்ல ஒவ்வொரு நிமிடமும் தனக்கான மாறுதல்களையும் அடுத்த முடிவுகளையும் இல்ல பழைய நிலைகளில் இருந்து புதியனை தேடுவதிலும் இருப்பதுதானே அரசியல்.
காலத்துக்கு ஏத்த மாதிரி களம் அமைக்கணும் சார். அவன் மக்களுக்காக இருக்கணும், மக்களுக்காக இருக்கணும்ன்ற, தன்னை காப்பாற்றுவதற்காக, கட்சியை காப்பாற்றுவதற்காக, சின்னத்தை காப்பாற்றுவதற்காக இருக்கக்கூடாதுன்றாங்க திமுக.
அதான் மக்களுக்காக தான் இருக்கும், அதற்காக இருக்காது. அப்படித்தான் தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக, தன்னுடைய பையனை காப்பாற்றுவதற்காக. சார் நீங்க ஒண்ணு சொல்லுங்க, இப்ப நீங்க அதிமுக குறித்து நீங்க நேரடியாக அந்த விமர்சனத்தை வைக்கிறீங்க, நீங்க வந்து இதுக்காகத்தான் கூட்டணியில இருந்தீங்கன்னு.
ஆமா இருக்கீங்க. அதாவது முதல் முதல்ல பிஜேபியோட கூட்டணி வைத்ததும் அதிமுக தான்.
சரி
நாடாளுமன்ற தேர்தலில் அம்மையார் வச்சாங்க.
சரி,
பிறகு அந்த ஆட்சியை கவிழ்த்தாங்க. அதுக்கு அழுத்தம் கொடுத்தது திமுக ஆட்சியை கவிழ்க்க சொல்லி அதற்காக திமுக துணையா நின்னாங்கன்றதையும் அவங்க 2 நாளா பேசிட்டு இருக்காங்க. அதுவும் பேசு பொருளா மாறி இருக்கு.
நான் என்ன சொல்றேன்,
அதாவது தமிழ்நாட்டுக்கு பாஜக அறிமுகப்படுத்தியது அதிமுக தாங்க அப்படின்றதுல அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
சரி அவங்க அதை நான் அதை சட்டமன்றத்துக்குள்ள அறிமுகப்படுத்த யாருன்னு நான் கேட்கிறேன். அது நாடாளுமன்றத்துக்குள்ள வந்தது.
எவ்வளவு இத பாக்குற தவெக என்ன நினைப்பாங்க பாருங்க, திமுகவும் அதிமுகவும் மாத்தி மாத்தி உண்மையை சொல்றாங்கன்னு நினைக்க மாட்டாங்க தவெக.
இது வந்து இது உண்மைன்னு நினைச்சாலும் இது சார் நான் என்ன சொல்றேன், பெரியார், நான் பழைய இதுல இருந்து சொல்லுவேன் உங்களுக்கு, பெரியார் மணிமணி அம்மையாரை திருமணம் செய்வதற்கு ஆலோசனை யார்கிட்ட கேட்டாரு?
ராஜாஜி கிட்ட கேட்டதா சொல்லப்படுது.
ராஜாஜி பெரியாருடைய சிந்தனைக்கு ஒத்து போனவரா இல்லையா?
கிடையவே கிடையாது. நண்பர் அவருடைய இழப்புல அழுதாரு சார் உட்காந்து கதறி கதறி.
அதனால என்ன இல்லை, நான் என்ன சொல்றேன்னா, அப்போ தன்னுடைய என் அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு முடிவு எடுக்க போறேன், இல்ல தன்னுடைய தனிப்பட்ட ஒரு முடிவு, அந்த முடிவுக்கு இன்னொரு அட்வைஸ் தேவைப்படுது, இல்ல ஒரு கன்சல்டேஷன் தேவைப்படுதுன்னு வைங்க.
ஆமா ஆமா, அவங்க எந்த தரப்புல இருந்தாலும் பரவாயில்ல, எதிர் முகாம்ல இருந்தாலும் கேக்குறாங்க.
அது மாதிரி தன்னுடைய இலக்கை அடைவதற்கு எதிர் முகாமிடமிருந்து கூட ஆலோசனையை பெறுவது என்பது தவறு கிடையாது.
தயாரிப்பு பயங்கரமா இருக்கே சார்.
கொள்கை இருக்கு இல்லையா? கொள்கை இருக்கு இல்லையா? கொள்கை அடிப்படையில நாம பின்னோக்கி போறோமா அப்படிங்கிறதா முக்கியம். அதிமுக மிக தெளிவாக அரசியல் ரீதியாக மட்டுமே தேர்தல் கூட்டணிகளை அமைக்கிறது.
சரி,
அது அதிமுக மட்டும் இல்லை, எல்லா கட்சிகளும் தேர்தலுக்காக கூட்டணி அமைக்கின்றன. அப்படி அமைப்பதை திமுகவை போல நீங்கள் தேர்தல் கூட்டணி அமைத்தால் அடிமை என்று இந்த அரசியல் கலாச்சாரத்துல அநாகரிக வார்த்தைகளை, இப்ப நீங்க நோயாளிக்கு ஒரு வார்த்தை சொன்னீங்கல்ல, மருத்துவ, இந்த வார்த்தையை ஒருவர் சொல்வதனுடைய நோக்கம் அவங்களுடைய மனது எவ்வளவு அடிமைத்தனத்தினுடைய வலியை வந்து பிஜேபியிடமும் காங்கிரஸிடமும் வாங்கியிருந்தா அந்த ரணம் அவங்களுக்கு இருக்கும்.
ஆமா, மருத்துவ பயனாளிகள்
எங்களுக்கு அது தோணலை. எங்களுக்கு என்ன தோண, அரசியல் தேவை, கூட்டணி பண்றோம், முடிஞ்சு போகுது. அப்ப இதை இப்படி பார்த்தாங்கன்னா திமுகவிற்குள் தான் அந்த அடிமை எண்ணம் மிகப்பெரிய அளவில் மேலோங்கி இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையை ஒழிய, இதற்கு வந்து அப்படி இப்படின்னு சொன்னாலும் அதைத்தான் எதிர்கட்சி தலைவர் மிக தெளிவாக அதுக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது இல்லை. அதிமுக யாருக்கும் எப்போதும் அடிமை இல்லைங்கிறத அவங்களுக்கு சொல்லிட்டு போவோம். அவங்க மொழியில சொல்றதா இருந்தா இப்ப நான் தான் கூட அதிகமா இந்த வார்த்தையை யூஸ் பண்ண வேண்டியதா. ஏன்னா நீங்க அடுத்தடுத்த கேள்விகளை கேட்டதுனால எங்களுடைய இயல்பு அது கிடையாது.
இல்ல,
எங்களுடைய இயல்பு அரசியல் ரீதியாக போச்சு.
ஏன்னா பொதுக்குழுல சொல்றாருன்னா மற்றவர்களுக்கு சொல்றாரு போது, நம்ம யாரும் அடிமை இல்லைன்னு சொல்றாரு அவரு.
உங்களுடைய கூட்டணி
ஒருவேளை மத்தவங்களுக்கு சொல்றாரு போது நான் அடிமை இல்லைன்றத.
சார் இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரே ஒரு உதாரணத்தோட முடிக்கலாம் சார். இப்போ bjp வந்து பாண்டிச்சேரியில் ஒரு இடம் காலியான போது அது கூட்டணியோடு பேசி அந்த இடத்தை வாங்கி சட்டமன்றத்துக்குள்ள போனாங்க.
ஆமா, ம் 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 ம்
அதிமுகவுக்கு 22 எம்எல்ஏ இடைத்தேர்தல் வந்து தொகுதிகளுக்கு 2019 நாடாளுமன்றத்தில் அதிமுகவோடு சீட்டை வந்து bjp பகிர்ந்து கொண்டது. ஆனா சட்டமன்ற தேர்தலுக்குள் ஒரு இடத்தை கூட அவங்க கேட்கல, இல்லை இவர் கொடுக்கல.
சரி
அப்போ அரசியல் ரீதியாக தெளிவாக தீர்க்கமாக அதிமுக முடிவெடுத்து வர்றோங்கிறது, அதுவும் நீங்க சொன்ன மாதிரி சின்னத்தம் முடக்கிடுவாங்களோன்னு பயம் இருந்த காலம்னு சொல்றீங்க, கோர்ட்ல கேஸ் இருந்த காலம், அதுக்கடையில 22 சீட்டு, இதுல ஜெயிக்கலாம் ஆட்சி போயிரும், இப்படி எல்லாம் இருக்கு.
சொல்றாங்க. இன்னும் முன்னாள் அமைச்சர்களுடைய பட்டியெல்லாம் ஈடியில இருக்கு, வரிசையில இருக்குன்றாங்க.
இப்படி சொன்ன போதும் சட்டமன்ற தேர்தலில் ஒரு இடம் கூட பிஜேபிக்கு தராமல் 22லும் நாங்கள் தான் நிற்போம் என்று வென்று ஆட்சியை தொடர்ந்து கண்டு முடிச்சிருக்கோம்னா, அந்த அடிமைங்கிறது இந்த பூச்சாண்டி வேலை காட்டினா பயந்துருவாங்கன்னு சொல்றது சட்டமன்ற தேர்தலுக்கு சொல்றோம் இல்லை.
சட்டமன்ற நாடாளுமன்றமா 21லயா?
2019 இடைத்தேர்தல் வந்தது இல்லையா?
ஓ, இடைத்தேர்தலை சொல்றீங்களா? சரி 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 சரி
நாடாளுமன்ற தேர்தலோடு இடைத்தேர்தல்கள் 22 வந்தது. இதெல்லாம் மறந்துடுறீங்க நீங்க. திமுக சொல்றதையே கேட்டு கேட்டு அப்படியே பழகிடுறீங்க பாருங்க. இந்த 22 தேர்தல் நடந்ததுன்னு மறந்துடுறீங்க.
சரி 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 சரி
அந்த 22 தேர்தல்களில் bjpயும் எங்களோடு கூட்டணியில் இருந்ததையும் மறந்துடுறீங்க.
இருந்தாங்க.
அப்படி இருந்தும் எடப்பாடியார் வந்து கூட்டணியை எந்த அளவுக்கு கரெக்டாக எடுத்து சென்றாருங்கிறது மறந்துடுறீங்க.
ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு.
அதுல எப்படி ஜெயிச்சு மீண்டும் இந்த 2021 வரைக்கும் முழு ஆட்சியும் கம்ப்ளீட் பண்ணுங்கிறது மறந்துடுறீங்க.
ஆட்சி நடக்கப்பட்டது.
இப்படி எல்லாத்தையும் மறந்துட்டு திமுக, ஆனா திமுக சொல்றது பேசுறது கேட்கறது கொஞ்சம் நல்லா இருக்கு போல இருக்கு. எல்லாரும் அதுலயே லயிச்சு போயிடுறீங்களோ அப்படின்னு தோணுது.
தொடர்ந்து பேசலாம். நன்றி.
Meriba paneer soda. I trust Meriba.